வணக்கம். தசாப்தங்களாக இந்தியாவின் மிக நெருங்கிய நண்பனாக இருந்து வந்தது அமெரிக்கா. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சிறந்த ராஜதந்திர மற்றும் வர்த்தக உறவுகள் நிலவி வந்தன. ஆனால் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாம் முறையாக பதவியேற்ற பிறகு இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்வதுதான் அதற்கான முக்கிய காரணமாகும். இந்தியா ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகம் செய்வதுதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கு ஊக்கமளிப்பதாக அமெரிக்கா கருதுகிறது. ஆனால் ரஷ்யாவுடனான வர்த்தக உறவுகளை அமெரிக்கா ஏன் நிறுத்தவில்லை என்ற பதில் கேள்வியை எழுப்பியுள்ளது இந்தியா. அதற்கு அமெரிக்காவால் இதுவரை எந்த பதிலும் கொடுக்க முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்திய ரஷ்ய உறவை காரணம் காட்டி இந்தியாவுக்கு அமெரிக்கா கூடுதல் வரியும் விதித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இந்தியாவின் தொழில்துறையை பாதித்துள்ளது என்பது ஒரு உண்மைதான். ஆனால் கூடுதல் வரி விதித்த அமெரிக்காவுடன் எந்த வகையான விவாதத்திற்கோ அல்லது சமரசத்திற்கோ நமது அரசாங்கம் தயாராகவில்லை. மாறாக அமெரிக்கா இப்போது விதித்துள்ள கூடுதல் வரியை மீறி முன்னேற்றம் காண்பதற்கான மற்ற வழிகளைத்தான் நமது அரசு தேடுகிறது. உக்ரைன் போருக்கான பணம் கிடைப்பதை தடுப்பதற்காக ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளிடமும் சீனாவிடமும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோரியிருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவையும் ட்ரம்பையும் எச்சரிக்கும் விதமாக இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவோம் என்று அறிவித்துள்ளார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். வரி விகிதங்களை உயர்த்தி இந்தியாவை அழுத்தத்திற்குள்ளாக்கும் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஒரு இறையாண்மை மிக்க நாடாக இந்தியாவின் கண்ணியத்தை, செல்வாக்கை பாதுகாப்போம் என்று புட்டின் கூறுகிறார். அதாவது பொருளாதார ரீதியாக இந்தியாவை பின்னடைய வைக்கும் எந்த நிலைப்பாட்டையும் ரஷ்யா ஆதரிக்காது. மாறாக அத்தகைய சூழ்நிலையை சமாளிக்க எப்போதும் இந்தியாவுடன் இருப்போம் என்றும் புட்டின் உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விகித உயர்வால் இந்தியா எதிர்கொள்ளும் இழப்பு ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி மூலம் சமநிலைப்படுத்தப்படும் என்று புட்டின் கூறுகிறார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவது நிதி ரீதியான லாபத்தின் அடிப்படையில் தானே தவிர அரசியல் பரிமாணங்கள் எதுவும் அதற்கு இல்லை. ரஷ்யாவிலிருந்து வரும் ஆற்றல் விநியோகம் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுத்தால் அது இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாக பெரும் இழப்பை ஏற்படுத்தும். 8 முதல் 10 பில்லியன் டாலர் வரை நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கணக்குகள் குறிப்பிடுகின்றன. அமெரிக்கா கூடுதல் வரி விதித்ததால் இந்தியாவுக்கு ஏற்பட்ட நஷ்டமும் அதற்கு நிகரான அளவுதான். அப்படியிருக்க இந்தியா ஏன் ரஷ்யாவுடனான ஒத்துழைப்பை நிறுத்த வேண்டும் என்று கேள்வி எழுப்புகிறார் புட்டின். ரஷ்ய எண்ணெய் விநியோகத்தை குறைப்பது உலக சந்தையில் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் அது கச்சா எண்ணெய் விலையை பீப்பாய்க்கு $100 மேல் உயர்த்தும் என்றும் புட்டின் கூறுகிறார். சோவியத் யூனியன் காலத்திலிருந்தே இந்தியா ரஷ்யா உறவுகளுக்கு ஒரு தனித்தன்மை உள்ளது. சுதந்திர போரின் காலத்திலும் கூட அந்த உறவு வலுவாகவே இருந்தது. இந்தியா ரஷ்யாவுடனான நட்பை மிகவும் மதிக்கிறது. அந்த நன்றி நிச்சயம் ரஷ்ய தரப்பில் இருந்தும் திருப்பித் தரப்படும். பிரதமர் நரேந்திர மோடியை புட்டின் வெகுவாக பாராட்டியுள்ளார்.
மோடி ஒரு இலக்கு சார்ந்த தெளிவான பார்வை உள்ள தலைவராவார். இந்தியா போன்ற நாட்டின் மக்களை அரசியல் ரீதியாக தலைமை தாங்கும் நபர்கள் மிகவும் கவனத்துடன் கண்காணிக்கிறார்கள். மக்களும் அவ்வாறுதான். பிரதமர் மோடியை நான் நன்றாக அறிவேன். ஒரு புத்திசாலியான தலைவர் என்ற நிலையில் நாட்டு மக்களை பாதிக்கும் எந்த முடிவையும் மோடி நிச்சயம் எடுக்க மாட்டார். அமெரிக்காவின் கூடுதல் வரியால் ஏற்படும் நஷ்டத்தை ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதன் மூலம் சரி செய்ய முடியும். இந்தியாவை உலகின் முன்னால் அவமானப்படுத்தும் முயற்சிகளை ரஷ்யா ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் புட்டின் தெளிவுபடுத்தியுள்ளார். மோடியை வெகுவாக பாராட்டியுள்ள அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை புட்டின் கடுமையாக விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபரின் தந்திரோபாயங்கள் இறுதியில் அவர்களுக்கே பின்விளைவை ஏற்படுத்தும் என்றும் புட்டின் எச்சரித்துள்ளார். வரி விகிதங்களை உயர்த்தி ரஷ்யாவின் வர்த்தக கூட்டாளிகளை அழுத்தத்திற்குள்ளாக்கும் போது உலக அளவில் எரிபொருள் விலை உயரும் சூழ்நிலை ஏற்படும். அப்படி நடந்தால் வரி விகிதத்தை உயர்த்த வேண்டியிருக்கும் என்றும் அது அமெரிக்காவின் பொருளாதாரத்தை மந்த நிலையில் ஆழ்த்தும் என்றும் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.